வணக்கம். ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைய உள்ளாரா? எடப்பாடி பழனிச்சாமி மகனோடு பேச்சுவார்த்தை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக வலம் வந்தவர் ஆதவ் அர்ஜுனா. இவர் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு அதிகமாக நெருக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அம்பேத்கர் அவர்கள் தொகுத்து வைத்திருந்த அனைத்து கட்டுரைகளையும் தமிழில் தொகுத்து அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் என்ற புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு திருமாவளவனையும் அழைத்திருந்தார். திருமாவளவன் இந்த புத்தகத்தை வெளியிட விஜய் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக ஆரம்பத்தில் நிகழ்ச்சி நிரல் தொகுக்கப்பட்டிருந்தது. பின்பு திமுக அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தார். விஜய் மட்டும் வந்திருந்தார். அந்த மேடையில் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார் அர்ஜுன் ஆதவ் அவர்கள். திமுகவினுடைய முதலமைச்சரான மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள் மன்னர் மனநிலையில் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு மக்களின் கஷ்டம் தெரியவில்லை. மக்களாக இருந்து பார்த்தால்தான் மன்னர் மனநிலையில் இருப்பவர்களுக்கு என்னவென்று புரியும் என கூறியிருந்தார். இது திமுக கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதனால் திமுக கூட்டணியில் இருந்த திருமாவளவனுக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டது. எனவே அர்ஜுன் ஆதவை ஆறு மாத காலத்திற்கு கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்திருந்தார் தொல் திருமாவளவன் அவர்கள். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடன் அர்ஜுன் ஆதவ் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் தனி அமைப்பாக செயல்பட இருக்கிறார் என்ற செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருந்தது. வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்த நிறுவனத்தின் மூலமாகத்தான் அவர் தேர்தல் பணிகளை பல கட்சிகளுக்கு செய்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக இவர் பணியாற்றினார். பிரசாந்த் கிஷோர் அணியில் இவர் இருந்து செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக இவர் பணி செய்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. இப்படி தேர்தலுக்காக பணியாற்றக்கூடிய அர்ஜுன் ஆதவ் அவர்கள் கட்சியில் இணைந்து ஒரு தலைவராக மாற உருவெடுத்துத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே இணைந்தார். ஒன்றரை ஆண்டுகள் ஆவதற்குள்ளாக அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். இவர் மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைய மாட்டார் என்றே பலர் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மகனான திரு மிதுன் அவர்களை சந்தித்து பேசியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுகவில் தனக்கு முக்கிய பொறுப்பை வழங்கினால் அதிமுகவை இந்த தேர்தலில் வெற்றி பெற வைப்பது எனது பொறுப்பு என்று கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த இடத்தை எனக்கு வழங்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா பேரம் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் எந்த அளவு உண்மை உள்ளது என்று எவருக்கும் தெரியாது. செய்திகளில் வெளிவந்தது மட்டுமே நமக்கு தெரிய வந்துள்ளது. ஆதவ் அர்ஜுனாவிற்கு கட்சியின் இரண்டாவது மிகப்பெரிய பொறுப்பை தர முடியாது என்பதில் எடப்பாடி பழனிச்சாமி உறுதியாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் அதிமுகவில் தற்பொழுது மிகப்பெரிய உட்கட்சி பூசல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. O P S, T T V தினகரன், சசிகலா போன்றவர்கள் வெளியேறிவிட்டாலும் கூட அதற்கு அடுத்து இரண்டாவது கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம், செங்கோட்டையன் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு சமீப காலமாக கருத்துக்களில் முரண்பட்டு இருந்து வருகிறார்கள். இவர்கள் எப்பொழுது கட்சியை உடைப்பார்கள் அல்லது கட்சியிலிருந்து வெளியேறி விடுவார்களா என்ற பயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து இருந்து வருகிறார். இது போன்ற சூழ்நிலையில் மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய ஒருவரை அதிமுகவில் இணைத்தாலே அது மிகப்பெரிய பேசுபொருளாகும். ஆனால் அவர் எனக்கு அடுத்த இடத்தில் கேட்டால் அதை நான் கொடுத்து விட்டால் இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும், கட்சிக்குள் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தும். மேலும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அதிமுகவினுடைய பொதுக்குழுவை கூட்ட உள்ளேன். அந்த பொதுக்குழுவிலேயே சி வி சண்முகம் போன்றவர்கள் பிரச்சனையை எழுப்ப தயாராகி வருகிறார்கள். அவர்களை கூப்பிட்டு சமாதானம் செய்து வைத்திருக்கிறேன். இதுபோன்ற சூழ்நிலையில் அர்ஜுன் ஆதவிற்கு முக்கிய பொறுப்பை வழங்கினால் இது உட்கட்சி பூசலை ஏற்படுத்தும். வரும் டிசம்பர் மாதம் பொதுக்குழு முடியும் வரையில் அமைதியாக இருங்கள். அதன் பின்பு ஜனவரி மாதத்தில் இது பற்றி பேசிக்கொள்ளலாம். மேலும் தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் உள்ளது. அதற்குள்ளாக இதை பற்றி பேசி கட்சிக்குள் வீண் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அர்ஜுன் ஆதவ் மிதுன் அவர்களினுடைய சந்திப்பு, அர்ஜுன் ஆதவா அதிமுகவிற்காக பணி செய்வதற்காக அங்கு சென்று அவரோடு பேசவில்லை, அதிமுகவில் இணைவதற்காகத்தான் சென்று பேசியுள்ளார். மிக விரைவில் அதிமுகவில் அவர் இணைவார் என்றும் பல செய்தி ஊடகங்களில் செய்தியாக வெளிவந்த வண்ணம் உள்ளது. நன்றி.